எல்லோருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது செஞ்சு கொடு நான் ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு வெறும் காரமே வடை போண்டா தான் செய்கிறேன் நம்ம சேனல்லே வடை போண்டா தவிர வேறு எதுவும் தெரியாதாமான்னு கேட்டிருப்பீங்க அப்பா கிட்ட வந்து நானே ஏன் தெரியாது எனக்கு மட்டும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான மைசூர் பாக்கு செஞ்சு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தேன் என் பையன் என் வீட்டுக்காரலாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மாவும் சூப்பராக இருக்குது மைசூர் பாக்கு கடையில் கூட இந்த மாதிரி டேஸ்ட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொன்னாங்க வாங்க அந்த மைசூர் பாக்கு தான் செய்ய போகிறேன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் நம்ம கடலை மாவு எடுத்து அதே கப்பில் தான் எல்லா அளவுமே எடுத்துக்கணும் நம்ம இந்த பக்கம் மைசூர் பாக் செய்யும் போது ஒரு பக்கம் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கணும் எண்ணெய் நல்லா சுடு சுடு ஊற்றினா தான் அந்த கல் மைசூர் பாக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இப்போ சர்க்கரையை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம் ரெண்டு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம வந்து ஜீரா வந்து காய்ச்சிக்கணும் எடுக்கும் போதே முன்னாடியே வந்து ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்து நல்லா தடைய விட்டுடணும் நான் வந்து ஒரு கண்ணாடி தான் எடுத்துக்கிட்டேன் இந்த மாதிரி கொஞ்சம் ஆழமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும் இந்த மைசூர் பாக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஆழமாக இருக்கணும் நெய் ஃபுல்லாக தடை விட்டுடுங்க இப்போ இது ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம் அப்பப்போ வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி தொட்டு பாருங்கள் வரலல நம் ஒரு கம்பி பதம் வரணும் லைட்டாக பிசு பிசுப்பாக இருக்குது இப்படி போது நமக்கு வந்து நூல் மாதிரி வரணும் ஒரு கம்பி பதம் வரணும் நல்லா ஒரு கம்பி பதம் வரணும் அது வரைக்கும் நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம் இப்போ ஒரு கம்பி பதம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க லேஸாக வருது இன்னும் கொஞ்ச நேரம் வரணும் நல்லா நூல் மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தால் தான் மைசூர் பாக்கு வந்து இந்த மைசூர் பாக்கு வந்து ரொம்ப கல் மைசூர் பாக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பாகுலாம் ரொம்ப முக்கியம் ஒரு கம்பி பதம் இருக்கணும் அப்போ கம்பி பதமே இல்லைன்னா மைசூர் பாக்க அந்த மாதிரி வராது இல்லை ரொம்ப அதிகமாக போயிட்டாலும் நம்ம வந்து சரியாக வந்து பீஸ் வந்து போட முடியாது அடிக்கடிக்கு இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து பார்த்துக்கணும் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு பாருங்க ஒரு கம்பி பதம் வந்து வந்துடுச்சு இப்போ நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து கட்டி இல்லாமல் வந்து நம்ம கலந்துக்கணும் நான் எல்லா மாவும் சேர்த்துட்டேன் கட்டி இல்லாமல் கைவிடாமல் வந்து நீங்கள் இந்த மாதிரி கலக்கும் போது தான் கட்டி இருக்காது கைவிடாமல் நம்ம கலந்து விடும்போது மாவு வந்து எப்படி கொட்டினாலும் அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி போயிடும் கை விட்டுட்டால் தான் உருண்டை உருண்டே ஆகிடுச்சுன்னா அந்த சூட்டில் ரொம்ப லேட் ஆகும் கலக்கிறதுக்கு கைவிடாமல் பண்ணதுனால ஒரு கட்டி கூட இல்லை பாருங்கள் இப்போ கொஞ்சம் கட்டியாக உடனே நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் கடல மாவெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து வெந்துடும் சக்கரை பாகலை போட்டதுனால ஹீட்டில் வந்து சீக்கிரமாக வெந்துடும் ரொம்ப நேரம் வந்து குக் பண்ண வேண்டியதே இல்லை பாருங்கள் இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் வந்து கம்மி பண்ணிகிட்டே தான் வந்து கடல மாவு போட்டதுக்கப்புறம் பண்ணிகிட்ருக்கோம் அது மாதிரி தான் பண்ணணும் இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சு நிற்குது இந்த எண்ணெயை ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி நம்ம கலந்துக்கலாம் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றும் போது நல்லா பொங்கி வரணும் கைவிடாமல் ஒவ்வொரு கரண்டியும் இந்த எண்ணெய் வந்து நல்லா இழுத்துக்கும் மாவு அது அப்புறம் நம்ம ஒவ்வொரு கரண்டியாக எண்ணெய் ஊத்திட்டே இருக்கணும் மறுபடியும் இன்னொரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் வந்து மாவு நல்லா இழுத்துக்குச்சுனா அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வந்து உடனே சேர்த்துடணும் பாருங்க மைசூர் பாக்கு பக்குவத்துக்கு வந்துடுச்சு இன்னும் கொஞ்சம் எண்ணெய்க்கு தான் அந்த எண்ணெய் ஊற்றி நம்ம இது பண்ணிட்டு எண்ணெய் வந்து மிதந்து வரணும் அப்படின்லாம் கிடையாது நீங்கள் இந்த பக்குவம் கெட்டியாக வந்துட்டாவே நம்ம எடுத்து உடனே ஊற்றணும் தட்டில் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடணும் அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம வந்து எடுக்கணும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம எடுத்து பாத்திரத்தில் ஊற்றி இப்போ வந்து நம்ம சூடு கொஞ்சம் இருக்கும்போதே கட் பண்ணி வச்சா தான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மணி நேரமாவது நல்லா சூடு ஆறணும் அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம் எனக்கு பாத்திரம் மைசூர் பாக்கு கொட்டுறதுக்கு வந்து பெருசாக இந்த மாதிரி ஆழமாக இல்லாததுனால நான் வந்து ஒன்று வந்து இந்த மாதிரி கண்ணாடி இதில் கொட்டிட்டேன் இன்னொன்று வந்து இந்த தட்டில் வந்து போட்டுக்கிறேன் இப்போ நல்லா சூடு ஆரட்டும் நாலு மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம் பாருங்க நல்லா சூடு ஆறிடுச்சு இப்போ வந்து நம்ம மைசூர் பாக்கு எடுத்துக்கலாம் சென்டரில் கட் பண்ண மாதிரி இந்த சைடில் வந்து நான் மறந்துட்ட கட் பண்ணாமப்போ அதனால தான் வந்து அது உலகத்து கஷ்டமாயி புட்டுக்கு செல்லலாம் இப்போ எடுக்கலாம் பாருங்கள் நல்லா உள்ளே எந்தாலும் கலராக எப்படி வந்திருக்கு பாருங்கள் நம்ம கடையில் விற்கிற மாதிரியே வந்திருக்கு மைசூர் பாக்கு சூப்பராக இதை நாங்கள் சின்ன வயசில் போதெல்லாம் கல் மைசூர் பாக்கு அப்படின்னு சொல்லுவோம் ஐம்பது காசு இருபத்தஞ்சி பைசா அப்படி விற்பாங்க அப்போ வந்து நாங்கள் சின்னதாக இருக்கும்போது நல்லா அருமையான உள்ளே பாருங்கள் நல்ல மெரூன் கலரு சைடில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள் நல்லா சூப்பராக மைசூர் பாக்கு அருமையாக நல்லா வந்திருக்கு பாருங்க ஒரு அருமையான நம்ம பழைய காலத்துக்கே கொண்டு போயிடுச்சு பழைய காலத்தில் செஞ்ச நம்ம நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும் போது செஞ்ச கல் மைசூர் பாக்குன்னு சொல்லுவது ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது இந்த மாதிரி நம்ம மைசூர் பாக்கு இந்த மைசூர் பாக்கு செய்யும் போது இந்த கலரில் வரணும் நமக்கு வந்து இந்த கலரில் வரணும் பாருங்க இப்படி புடும்போது நல்லா உடஞ்சி வரணும் நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவு வச்சு சூப்பராக இந்த மாதிரி வந்து மைசூர் பாக்கு செஞ்சு பாருங்கள் எப்படி நமக்கு ஒரு கிலோக்கு ஒன்றரை கிலோவுக்கு ஒரு ஒரு கப்பு மாவு அதாவது நூற்றி இருபது கிராம் கடலை மாவு ரெண்டு கப்பு சர்க்கரை ரெண்டு கப்பு எண்ணெய் இதை வச்சு நமக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்க வீட்டில் நம்ம செய்யும் போது எவ்வளோ லாபம் பாருங்கள் இது கொஞ்சம் அந்த பாகு பதம் மட்டும் நம்ம கம்பி பதம் கரெக்டாக எடுத்துட்டா ஒரு அருமையான மைசூர் பாக்கு வந்து நமக்கு கிடைக்கும் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நன்றி